என்ன சாமி அண்ணன்? ஆ? நொண்டி கருப்பேன் எங்கே பிறந்தேன்? போ, போய் போய் மணலில் போய் படு. என்ன சாமி வருது? நோத்தாவோட சாமி உனக்கு. நாங்கெல்லாம் கோடாங்கி சாமி. போ, ஓடிரு, போப்பா போ. ஆள் சரி போச்சுறாங்க. ஐயனாரு புலச்சியார் அம்மே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும். 600 வருஷமா சீமக்கரு உடந்தான் பறக்கும் உடம்பரம் பறக்க கள்ளிசரி காளிமுனி ஐயா. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்தக்காலு சப்பானி ஒரு கால் நொண்டியா மதுரை பாண்டிமுனி. இந்த சாமியெல்லாம் இருக்கா? வேதிந்த கிராமத்தில் ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் இந்த ஊருக்கு இந்த சாமியை எப்படி கொண்டு வந்தாங்க? எப்படி இந்த சாமி விளையாடுது? வீரம் குறையாமல் இருக்கா? இல்லை நாளடைவில் சாமியும் வீரம் குறைஞ்சிருக்கா? பார்க்க போகிறோம். உண்மையான துடியான சாமின்னா நான் கூப்பிடும்போது அது 5 கிலோமீட்டரில் இருந்தால் கூட அங்கே திம்மு தும்முன்னு ஓடியாரும். அதே மாதிரி பொம்பளையால் ஆடும்போது பீரோல் ஜாவி பாய் வரட்டே உழப்பிடாத. ஆம்பளையால் ஆடும்போது கணேஷ் போயில செய்து விடி டச்சு செல்லெல்லாம் கொடுத்துட்டு ஆடு. அன்றைக்கி ஒரு ஆளை ஆடிட்டு வந்து டிஸ்பிளே வச்சு மாற்றி கொடுன்றேன். நான் உள்ளே பழைய செல்லு பழுது நீக்க நிலையமாக வச்சுருக்கேன். அதனால் சாமி துடியாத்தான் வரும். ஹலோ ஹலோ நல்லா இழுச்சு வைங்க பூ. Hello hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நாடு. அஞ்சு ஜட பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட. இன்னைக்கு சிவகங்கை சீமை புழுதி பறக்குதத்தா. என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடைய காளியம்மா, கொஞ்ச நேரம் உங்க அண்ணே திருவேட்ட ஐயனாரை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில் நாங்க வீரம் குறையலே. இந்த வேதிறந்த மண்ணில் நின்று விளையாடுது நம்ம சாமி. கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்கவும் மகிமைய அறியணும். கொஞ்ச நேரம் வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
டாய்.
அதி நலையில இந்த வேதி இருந்த கிராமத்துல நம்ம கிழவங்கிழவியோட இல்லை இந்த அழகிய திருவேட்ட ஐயனாருக்கு இங்க உள்ள சாமிக்கெல்லாம் கிழவன் சொன்னாராம் கிழவிக்கிட்ட, நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி இந்த வேதியனந்த ஆதி கிழவன் ஐயனாருக்கு மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்கே கணத்த வாராயத்தி.
கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் ஐயனாருக்கு தல்லா உல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அணக்கல்லு வீதிக்கு வேதினந்த கருப்பனுக்கு கோட்டு பெருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி இந்த ஐயனாருக்கு புள்ள மாட்டு ரெண்ட பூட்டிய மதுரை கருப்பாயுருணி வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டிய முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் தினமும் வண்டியிட்டு அலங்காரம் செஞ்ச திருவட்ட ஐயனார கனமுடா.
எந்திரா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், வேதியனந்த சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா வீரம் பத்தலே, எங்க முப்பாட்டையும் கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டியும் பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயம்.
அப்படியாப்பா?
எப்போ 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் ஜீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா.
கிழக்க கிநாடு போய் யாரு வேதி இருந்த கிழவன் கிழக்க கிநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வராக. அப்ப கிழவி சொன்னுச்சா, இந்த தொத்த கண்ட வாங்கி வந்து இந்த கிழமை என்ன செய்ய போறாரு? அப்ப கிழவன் சொன்னார், நான் வேதியன் அந்த கோயில் மாடா வளர்க்க போறேன், இந்த திருவேட்டை ஐயனாரு மாடம் என் கருப்பனுக்கு இங்க உள்ள சாமிக்கெல்லாம் விளையாட மாடா வளர்க்க போறேன்.
ஓடி வாடா.
கண்டு வளருது வேதியன் அந்த கம்மா போட்டெல்லாம் காவாருதுடா சாமி மாடு. மாடு பெருசாகுது. பாட்டேன் ஊரு கூட்டம் போட்டு இந்த மாட்டை நம்ம மஞ்சு வரட்டுக்கு கொண்டு போனோம். இது வேதியன் அந்த சாமி மாடை அவுத்து விட போறேன்னு சொல்லும் போது ஊரு ஒண்ணு சேருது. மாட்டோட யாரும் வர மறுக்க கிழமை ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு. கிழவி சொல்லியிருக்கு, மாலையிட்ட என் கணவர் மாடு கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற?
அப்ப வலது கொம்புல திருவட்ட ஐயனாரும் இடது கொம்புல கருப்பனும் தும்முள்ள நிக்கிறான்டா நொண்டி சாமியும். வெட்டு பறியுது, அலங்கா நல்ல ஒரு மணி அடிக்குது. கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், இது வேதியனந்த கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வாரேன். வாடிய தாண்டுது இந்த வேதியனந்த ஐயனாரு மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரன் சொன்னானா, இந்த வேதியன் அந்த கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதவாய புலந்து நிக்குதுடா, இது பொல்லா பைய சாமி மாடு. கள்ளிசரி நல்ல கம்மாயா,
துள்ளி வாடா கருப்பா.
நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிசரி காளிமுனி ஐயா.
காளிமுனி ஐயா,
கொஞ்ச நேரம் உத்தாங்கரையா உடமரத்தை விட்டு உன் தங்கச்சி காளியத்தாவ கூட்டிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த திருவேட்ட ஐயனாரையும் கருப்பனையும் நொண்டி முனியப்படா கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா,
சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா,
வெள்ளி நல்ல புடியருவா திருவட்டாயனாரு. உன் கால் நிறம் பவள நிறம், உன் குதிரை கால் பொன்னிறமா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
மருதங்க நல்லூரை விட்டு இந்த வேதியானந்தல நீ இந்த மக்களை காக்கிறதுன்னா கொஞ்ச நேரம் விளையாடு. பறக்குதடா செங்குதிரை என் திருவேட்டாயனாரு, நீ வேட்டைக்கு புறப்படும் இந்நேரம்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
மலையாள நாட்டுல உன்னைய ஊட்டி வளர்க்க முடியாம அந்த மலைட்டாட்டு தண்ணீர நீ ஒத்தையில வந்தது ஞாபகம் இல்லையா? அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படி கருப்புன்னு பேர் இருந்தா இந்த வேதியில கொஞ்ச நாள் விளையாடுற வைப்பான். அழகு மலை வணக்காடா சாமி வணக்காடா, ஆர்ப்பரிக்கும் கீகாடா கருப்பன் கீகாடா.
அழகர் மலை வணக்காடா கருப்பு வணக்காடா, ஆள் பறிக்கும் கீநாடா கீநாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான், குமுறுதடா உன்னாருவா கருப்பேன் உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா நிமிருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஒத்த காலு சப்பானிடா, அட ஒத்த காலு சப்பானிய உனக்கு ஒரு காலு நொண்டியடா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா. எத்தனை
உடமரமா உள்ள விட்டு ஓயாது உனக்கு ஊத்து தண்ணி தாகத்துக்கு. உடமரத்து விட்டு வாடா காளிமுனி ஐயா, கலப்புதடா உன் குதிரை சாமி உன் குதிரை.
கலப்புதடா உன் குதிரை கருப்பு உன் குதிரை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு. பாருப்ப அண்ணே,
ஒன்றும் சொல்கிறது மாதிரி இல்லை. நான் என்ன உனக்கு சாமி வருதா? சாமியா? சாமி தானே? ஆ, என்ன சாமி உனக்கு?
எனக்கு தெரியல.
என்ன சாமி அண்ணன்? ஆ, நொண்டி கருப்பு எங்கே பிறந்தேன்? போ போய் போய் மணலில் போய் படு. என்ன சாமி வருது? நோத்தாவோட சாமி உனக்கு. நாங்கெல்லாம் கோடாங்க. போ ஓடிரு, போப்பா போ.
ஐயோ எப்பா
ஆள் சரி போச்சுறாங்க ஆள். டேய் இந்த பாடி அங்கே கொண்டு வா.
சிரிக்க முடியல.
பகாளி போ சொல்லு. எந்த காலத்தில் சாமி ஒன்றா நடா ரெண்டா நடா போட்டு அடிச்சு ஸ்டெப்பு இப்படி போடுற இப்படி போடுற தாலி ஒயிலாட்டு வாத்தியாரோ எங்கள்கிட்ட கேட்குறேன். நீ உட்கார், நீனு அதே கேஸ் தான் உட்கார். எந்த சாமின்னு எங்களுக்கு தெரியாதா? பாட்டை மூட்டை எங்கள் காலத்துலேருந்து குறிவாக்குறவங்க எங்களுக்கு தெரியாதா? சாமி அது வெக்கங்கட்ட சாமி உட்கார். காலை வீடியோவில் வர்றதுக்காக ஆடுவேன்னு நினைக்கிறேன். நீனா ஃபோக்கஸ் பண்ணுங்கடா. அப்படி ஆளுகள்லாம் புழு புழுன்னு இருக்கும். உண்மையான சாமி அது அங்கிட்ட ஆடிச்சுக்க, அதெல்லாம் சாமி. இது வீம்புக்கு மாடை விட்டு விருதுக்கு வேட்டையாடுற நீனா ஒழுக்கமாறு கழிச்சு 90 அள்ளி போட்டேன்னா ஓதம் 2 டன் ஆயிரம். அப்புறம் அகனி இருக்கும்.
அண்ணே அர்ச்சனை சீட்டுனே
வந்தாடா பத்தியா பங்காளி?
டைம் பண்றப்ப.
முனியசாமி கோரநந்தல் சி பாலாஜி வேதியரந்தல் ரூபாய் 1001. அன்பு உறவுகளுக்கு நன்றி நன்றி. ஆடல் அரசி அமினிய சுந்தரி நாட்டிய தாரகை அருமையான பொம்பளை புள்ள. இன்னைக்கு பூரா மிதப்பு கட்டையிலே மிதப்பே தூண்டி இழுக்கவே மாட்டேன். இங்கிட்டு என் அருமை சகோதரி 11 டன் சிமெண்ட் மூடை, 1 கப்ளிங், 2 கரையாம்புத்து, ஒரு செவரொட்டி. அதை காலி பண்ணிடுவேன். அவளை வந்தோன்னு சொல்லிருங்க, உன்னை நோத்தாங்கம்மான்னு வந்தேன். ஆடல் அரசி அமணிய சுந்தரி திருச்சி எக்ஸ்பிரஸ் தற்சமயம் லோடுமேன் லாக் திருச்சி விஜய். விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாச்சு மஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, நாம கதைய கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரே ஒரு கேரட்டை எடுத்து கையிலே வைத்து கொண்டு தொடர்ந்து மண்டி ஓட்டு கடுமையான வாமப்பில் இருக்கிறார் எனது அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்தில் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒலி ஒளி அமைப்பு ஸ்ரீ கண்ணன் ரேடியோஸ் வேதியரந்தல் கண்ணன் கண்ணன் கண்ணா.